குடிக்க தண்ணியில் மனுஷன் எப்படி வாழணும் சூழ்நிலை தான் உருவாக்குறாங்க.
அவ்வளவு சுவையா இருக்கு.
இந்த மண் எடுத்தாக்கா உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து பியூரிஃபை வாட்டர் தரோம் அப்படின்னு. எங்களுக்கு எதுக்கு பியூரிஃபை வாட்டர்? எங்களுக்கு சுத்தமான தண்ணி கிடைக்குது.
நாங்கள் எப்போவுமே மினரல் வாட்டரோ எந்த வாட்டருமே யூஸ் பண்ணதில்லை.
மக்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கும். அதை நீங்கள் உங்கள் மூலமாக நிறுத்தி கொடுங்க.
எங்கள் உயிரை கொடுத்தாவது இதை தடுத்து நிறுத்தணுங்கிறதுல உறுதியாக இருக்கும்.
என்ஓசி கிளியரன்ஸ் வாங்கணும், ஒன்று பப்ளிக்கிட்ட வாங்கணும், இல்லை பஞ்சாயத்து பிரசிடென்ட்ட வாங்கணும், இல்லை அந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்கிட்ட வாங்கணும்.
நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்
இது மூணு பேரையும் நாங்கள் கேட்கல, மூணு பேருமே கொடுக்கல. அப்போ யார்கிட்ட வாங்கினாங்க தான் எங்களோட கேள்வி.
அரசாங்கமே அயோக்கியத்தனம் பண்ணுது.
அயோக்கியர்கள் கையில் தானே ஆட்சியே இருக்கு. அயோக்கியர்கள் கையில் தானே ஆட்சியே இருக்கு.
ஆமாம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் Thambikottai கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. தஞ்சாவூர்லேயே இப்படி ஒரு ஊர் இருக்கா அப்படின்னு அதிசயப்படுற அளவுக்கான ஊர். கிட்டத்தட்ட எல்லாமே வந்து ஓரளவுக்கு வசதியான மக்கள், நடுத்தர வர்க்கத்துக்கான மக்கள், நல்ல மாடி வீடுகளில் பெரிய பெரிய வீடுகளில் தான் மக்கள் வாழ்கிறாங்க. குறைந்தபட்சம் எல்லாருக்குமே ஒரு தென்னந்தோப்பு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு செழுமையான பகுதி. பொதுவாக இந்த பகுதி தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி, திருவாரூர் மாவட்டம் எல்லாமே ஒரு செழுமையான பகுதி. காவிரி நீரை நம்பியிருக்கக்கூடிய டெல்டா மாவட்டத்தினுடைய கடைசி பகுதின்னு சொல்லலாம். இது ஒரு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அன்றைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. தொடர்ச்சியான மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்களால் இந்த இந்த மண் வந்து நாசமாக தடுப்பதற்காக தொடர்ச்சியான விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்று அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கிறார். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னா அந்த பகுதியில் அந்த எந்த விதமான நாசக்கார திட்டங்களும், குறிப்பாக மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் உள்ளிட்ட திட்டங்கள், கனிம வள குவாரிகள் எதுவுமே அமைக்கக்கூடாது.
காவிரி டெல்டா பிரதேசத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு சொல்லி சட்டம் போட்டு அதை சட்டமாக்கினத்துக்கு பிறகு அதை கொடுக்குது அரசாங்கமே. அரசாங்கமே அயோக்கியத்தனம் பண்ணுது.
இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தளவு அதிகமான மலைகள் கிடையாது. அதனால் இங்கே கல்குவாரிக்கான வேலை குறைவு. அப்போ ஆற்று படுகை இருந்தாலும் கூட இங்கே மணல் குவாரிகளும் மிக மிக குறைவு. ஊர்கள்லேருந்து மாட்டு வண்டியில் மண் அடிக்கிறது, டிராக்டரில் மண் அடிக்கிறது, இது போன்ற சின்ன சின்ன அளவில் அவங்களுடைய வீட்டு தேவைகளுக்கு மணல் எடுக்கப்படுதே ஒழிய மற்றபடி ஒரு தொழிற்சாலைக்கான கனிமங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் எடுக்கப்படுதா அப்படின்னா இல்லை.
முதன்முறையாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தம்பிக்கோட்டையில் கேஎம்ஏ மினரல் அண்ட் மைன்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், இந்த நிறுவனம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இங்கே அனுமதி வாங்கியதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட தம்பி தம்பிக்கோட்டையில் கீழக்காடு மேலக்காடு அப்படிங்கிற பகுதிகள் இருக்குது. அதில் வடகாடு அப்படிங்கிற ஒரு பகுதி, அந்த பகுதி தான் இப்போ நின்றுட்டு இருக்கோம். இந்த வடகாடு பகுதியில் இருக்கக்கூடிய தென்னந்தோப்புக்கு பக்கத்தில் ஒரு அறுபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ஏக்கர்களை ஒரு தனியார் முதலாளிகிட்ட இருந்து இந்த ஊரை சார்ந்த ஒரு பிரபலமான நபர் அவர்கிட்ட முத்துக்குமார் என்ப ஒரு தனிநபர் வந்து வாங்குறாரு. வாங்கினவர் சரி விவசாயம் பண்ண போறாரு, தென்னந்தோப்பு வைக்க போறாரு அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் நினைச்சிருக்காங்க. திடீர்னு அங்க ஒரு மினரல் நிறுவனம், ஒரு மைன்ஸ் ஆரம்பிக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்பவே ஊர் மக்கள் வந்து தங்களுடைய எதிர்ப்புகளை ஓரலா தெரிவிக்க ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் லாரி கிளம்புது. என்னடா லாரின்னு பார்த்தா அந்த ஊர்ல கண்ணாடி தயாரிப்பதற்கான சிலிக்கான் அப்படிங்கிற ஒரு மூலப்பொருளை இந்த மணல் அதிகமாக இருக்கு. எல்லா மணல்லையுமே பொதுவாக அந்த சிலிக்கான் இருக்கும். சாதாரணமாக நம்ம நின்றுட்டு இருக்க இந்த மண் இதில் கூட சிலிக்கான் இருக்கும். ஆனால் இந்த மண் ஒரு ஐந்து அடிக்கு கீழே போனால் இந்த சிலிக்கானுடைய அளவு அதிகரிக்கும். ஒரு எண்பத்தஞ்சு விழுக்காட்டுக்கு மேலே எந்த மணலில் சிலிக்கான் இருக்கோ அந்த சிலிக்கானை தான், அந்த மணலை தான் வந்து இந்த முதலாளிகள் எடுத்து கொண்டு போய் கண்ணாடி தொழிற்சாலைகளுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. இந்த பகுதியில் அதிகமாக சிலிக்கான் இருப்பதை தெரிந்து கொண்டவர்கள் இந்த பகுதியை குறி வச்சு வந்திருக்காங்க. இது முழுக்க முழுக்க விவசாயத்துக்கான பகுதி, இங்க நாங்கள் சிலிக்கானை எடுக்க விட மாட்டோம்னு சொல்லி ஊர் மக்கள் சார்பாக அந்த லாரியை மறிக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக காவல்துறையில் புகார் கொடுக்கப்படுது, வட்டாட்சியர்கிட்ட புகார் கொடுக்குறாங்க, தாசில்தார்ட்ட போகுது, மாவட்ட ஆட்சியர்கிட்ட போகுது, மாவட்ட கண்காணிப்பாளர்கிட்ட போகுது. வைரப்பனுங்கிற ஒரு தனிநபர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. ஆனால் வழக்கில் ஒரு போதிய ஆதாரங்கள் வைக்கல, போதிய ஆவணங்கள் வைக்கல அப்படிங்கிற வழக்கு தள்ளுபடி செய்யப்படுகிறது. இப்போ இந்த ஊர் மக்கள் இதை என்ன சொல்றாங்க, மக்கள் இதை ஏன் எதுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல வந்த உடனே ஒரு பெரிய அதிசயத்தை பார்க்கும். நம்ம இப்போ சாதாரணமாக ஒரு திரைப்படங்கள்ல இல்லை புத்தகங்களை படிப்போம், மணல் கேணி அப்படிங்கிறது. அது அந்த ஊரில் கண்ணு முன்னாடி பார்க்க முடிஞ்சுது. ஒரு அஞ்சு அடியில் இந்த ஊரில் தண்ணி வருது. அந்த தண்ணீர் அவ்வளவு சுவையாக இருப்பதாக ஊர் மக்கள் சொன்னாங்க. நீ என்ன அக்வாஃபினா கக்வாஃபினா கின்லே குன்லே அதையெல்லாம் தாண்டி எங்கள் ஊர் தண்ணி வந்து அவ்வளவு சுவையாக இருக்கும். எங்கள் தண்ணியை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த மணல் குவாரி, இந்த இந்த சிலிக்கான் மணல் இருக்கக்கூடிய இந்த மைன்ஸை நாங்கள் தடுக்கிறோம். எங்களுக்கு வந்து அந்த முதலாளியை தடுக்கணும் அப்படிங்கிறதுல நோக்கம் கிடையாது. எங்களுடைய தண்ணீர் முழுக்க முழுக்க மாசு அடைஞ்சிரும், எங்கள் தண்ணீர் உப்பு தண்ணியாக மாறிடும். உப்பு தண்ணியாக மாறிச்சுன்னா நாங்கள் விவசாயம் பண்ண முடியாது. விவசாயம் பண்ணோம்னா இங்கே தென்னந்தோப்பு இருக்காது. தென்னந்தோப்பு இருக்கலன்னா இந்த நிலம் பாலைவனமாக மாறும். இப்போ அவர் அறுபத்தஞ்சு ஏக்கர் வாங்கியிருக்காரு. அறுபத்தஞ்சு ஏக்கரில் அவர் வந்து சிலிக்கான் எடுக்கும்போது, இந்த மணலை எடுக்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய தென்னந்தோப்பு பட்டு போகும். அப்போ தென்னந்தோப்பு பட்டு போகும்போது அங்கே தென்னை பண்ண முடியாது. அவரும் அந்த இடத்த வந்து அந்த முதலாளிகிட்ட கொடுக்குற நிலைமைக்கு தள்ளப்படுவார். அப்படி ஒவ்வொரு இடமா ஆக்கிரமிச்சு ஒட்டுமொத்த ஊரும் ஒரு சிலிக்கான் குவாரியாக, ஒரு மணல் குவாரியாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த மக்கள் எதிர்க்கிறாங்க.
ஒரு படி மண் எடுத்தாலும் பக்கத்துலேயும் போயிடுங்கிறது நமக்கு எங்களுடைய எங்களோட கிராமம் அழிந்து விடும். அதனால் இதை அரசு வந்து தனி கவனம் எடுத்து.
சரி, இது வெறும் சந்தேகம் மட்டும்தானா அப்படின்னு பேசும்போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நாகை மாவட்டம் வேதாரண்யம் தாலுகாவுக்கு உட்பட்ட தானிக்கொட்டகம், வெள்ளிக்கடங்கு, வண்டுவாஞ்சேரி, வடமலை மணக்காடு, செட்டிகுளம் இந்த பகுதிகளில் அனுமதிக்கு மீறி சிலிக்கான் மணல் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சென்னை உயர்நீதிமன்ற கிளையில ஒரு தனிநபர் ஒரு புகாரா ஒரு வழக்கா பதிவு செய்யறாரு. அது எப்படி அனுமதி மீறி எடுக்க முடியும்? காவல்துறை, அதே போல தாசில்தார், மாவட்ட ஆட்சியர், கனிம வளத்துறை இவங்களுடைய அனுமதியோடு தான் எடுத்திருப்பாங்கன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் விசாரிக்குது. விசாரிச்ச பிறகு இருபது ஏக்கர்ல அனுமதின்னு சொல்லிட்டு இருநூறு ஏக்கர்ல அவர் எடுத்திருக்காரு. எந்த முதலாளி இருநூறு ஏக்கர்ல அங்க எடுத்தாரோ அதே முதலாளி தான் இந்த ஊருக்கு எடுக்க வந்திருக்காரு. ஏற்கனவே இருபது ஏக்கர்ல அனுமதி வாங்கிட்டு இருநூறு ஏக்கர்ல எடுத்தவர் இங்கேயும் அனுமதியை தாண்டி எடுக்க மாட்டாருங்கிறல எந்த அடிப்படையில் நாங்கள் அவரை நம்ப முடியும்? ஏற்கனவே பணம் பார்த்தவர், மணல்ல பணம் பார்த்தவர் இங்கேயும் வந்து மணல்ல பணம் பார்க்க வாய்ப்பு இருக்கு. அவர் பணம் சம்பாதிக்க எங்க ஊர் தான் கிடைச்சதா அப்படிங்கிறது இந்த மக்கள் இருக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை.
இங்கே உள்ள ஐம்பது வீட்டிலேயே பர்மிஷன் வாங்காமல் அனுமதி பெற்றுங்கிறது எப்படி? மேலே உள்ள அதிகாரிகளே அனுமதி கொடுத்துட்டா?
சரி, அந்த கோரி என்னாச்சுன்னு பார்க்கும்போது அரசே நேரடியா அன்றைக்கு இருந்த அரசும் நீதிமன்றம் தலையிட்டு அதுக்கு பிறகு அந்த ஊர்ல எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டிருக்காங்க. அங்க எடுக்க முடியாத சூழ்நிலை இங்க எடுக்க வந்திருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை இந்த மக்கள் வைக்கிறாங்க. இப்போ இந்த ஊர்ல கூடிய தண்ணியை நம்ம பார்க்கலாம். ராமநாதபுரம், மதுரை, இந்த அருப்புக்கோட்டை பகுதிகளில் வந்து தண்ணீர் பஞ்சத்துல மக்கள் அங்க இருக்கக்கூடிய ஆறுகளை வந்து தோண்டி தண்ணி எடுப்பாங்க. ஆனா இங்க தண்ணி பஞ்சம்லாம் இல்ல, நல்ல தண்ணி கிடைக்குது, தூய்மையான தண்ணி கிடைக்குது, எல்லா மினரல்ஸும் இருக்கக்கூடிய தண்ணி. இப்போ நீங்க வந்து ஒரு ஆர்ஓ பிளான்ட் போடுறோம், அந்த ஆர்ஓ சிஸ்டம் வந்து இருக்கிற தண்ணியுடைய எல்லா சத்துக்களையும் உறிஞ்சிட்டு சக்கையை நமக்கு தருது. மினரல் வாட்டர்னு சொல்றான், ஆனா மினரலை பூரா எடுத்துட்டு கொடுக்குறான். ஆனா இந்த தண்ணியில இயற்கையாக இருக்கக்கூடிய எல்லா மினரல்ஸுமே இருக்கு. இப்போ இந்த சிலிக்கானுங்கிறது வந்து சிலிக்கான ஒரு வகையான மினரல்ஸ் தான், ஒரு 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 வகையான கனிமம் தான். இந்த கனிமங்கள் வந்து நமக்கு உடம்புக்கும் தேவைப்படுது. வெறும் கண்ணாடி தொழிலுக்கோ இல்லை வேற மருந்துக்கு மட்டும் இல்லை, உடம்புக்கே இந்த சிலிக்கான் தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. அப்படி பல மினரல்ஸ் வந்து இந்த தண்ணியில் இருக்கு. இந்த தண்ணியை நம்பி தான் இந்த மக்கள் வந்து இருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகாலமாக இந்த தண்ணியை குடிச்சு வளர்ந்த மக்கள் திடீர்னு நாங்கள் வந்து நாங்கள் இந்த ஊரில் ஃபேக்ட்ரி அமைஞ்சிருச்சு, இல்லை க மைன்ஸ் வந்துருச்சுன்னா நாங்களுக்கு வந்து சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியை தாரோம், ஐநூறு பேருக்கு வேலை தாரோம் அப்படின்னு சொல்லி இந்த நிறுவனங்கள் சொன்னாலும் கூட எங்களுக்கு வேலையும் வேண்டாம், சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி வேண்டாம், மங்கலான தண்ணியாக இருந்தால் கூட எங்கள் தண்ணி தான் எங்களுக்கு வேணும், எனக்கு நீ கொடுக்குற ஓசி தண்ணி தேவையில்லை அப்படிங்கிறதான் இந்த மக்களுடைய குற்றச்சாட்டு. இப்போ நம்மளே சாதாரணமாக இந்த தண்ணியை அப்படி அவ்வளவு சுவையாக இருக்குது. இந்த தண்ணீரை சுவைச்சு இந்த தண்ணீரில் சமைச்சு இதில் வாழ்ந்த மக்கள் நிச்சயமாக இந்த மணல் குவாரியை இதுக்கு தான் செய்வாங்க. ஏன்னா அந்த தண்ணி வந்து அவ்வளோ சுவையாக இருக்குது. இந்த ஒரே ஒரு தண்ணீர் பிரச்சனை அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தை முன் வச்சு தான் இந்த மக்கள் வந்து இதை எதுக்குறாங்க. இப்போ இந்த மக்கள்கிட்ட நம்ம நேரடியாக சந்திச்சு இவங்க ஏன் எதுக்குறாங்க, அதுக்கு பின்னணி வேற எதுவும் காரணங்கள் இருக்கா, நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எந்த நிலைமையில் இருக்குது, தாசில்தார் என்ன சொன்னாங்க, காவல்துறை இவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பேசலாம். அண்ணா வணக்கம். இந்த பகுதியில் வந்து சிலிக்கான் மணல் குவாரியை அமைப்பதாக ஒரு செய்தி வந்தது. தொடர்ச்சியாக நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையிலேயே வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருக்கீங்க. எதற்காக அந்த வழக்கு போட்டீங்க, அந்த வழக்குடைய பின்னணி என்ன, எதுக்காக இந்த மணல் குவாரி அமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க?
இந்த நாலு ஹெக்டருக்கு இந்த இடத்துல சிலிக்கான் தாது மணல் குவாரி இவங்க பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. நாலு ஹெக்டருங்கிறதே என்னென்னு கேட்டிங்கன்னா, அதுவே வந்து முதல்ல என்னென்னா அஞ்சு ஹெக்டரை தாண்டிட்டா எங்களை மாதிரி உள்ளவங்கள்ட்ட எல்லாம் பர்மிஷன் வாங்கணும். அந்த பக்கத்தில் உள்ள லோக்கல் ஊர் மக்கள்கிட்ட பஞ்சாயத்தில் பர்மிஷன் வாங்கிட்டு தான் அதே ஸ்டார்ட் பண்ணணும்.
அது ஊர் மக்கள்கிட்ட
இதெல்லாம் கருத்தில் வச்சு தான் அவங்க நாலு ஹெக்டருக்கு பர்மிஷன் வாங்கியிருக்காங்க ஃபஸ்ட்டு. இதோட மு
இப்போ நாலரை ஹெக்டருக்கு ஹெக்டேருக்கு மேலே போகும்போது அனுமதி வாங்கணும்.
அனுமதி வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க நாம்ஸ் படி. இப்போ அடுத்தடுத்தது போகிறப்ப தான் அது தெரிய வருது. அதை அதனால என்னென்னா இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இது வந்து இதோட நம்ம நிற்கிற பகுதி வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ஏக்கர். இதை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது ஏக்கர் இருக்குது. இந்த வித்த நபருக்கே இருக்குதுன்னு வச்சுங்களேன். இது ஃபஸ்ட்டு இதை பிள்ளையார் சொல்லி போடுறாங்க. இதில் எங்களுக்கு என்ன பெரிய பாதிப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல் பாதிப்பு இந்த இடத்துல ஒரு அஞ்சு அடியிலேருந்து ஆறு அடி நல்ல தண்ணி கிடைக்குது. அது வந்து எங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்டு.
இப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த மண் எடுக்கிறவங்க சொல்கிறாங்க, அன்றைக்கி நாங்கள் வந்துட்டு மீட்டிங் போகும்போது இந்த மண் எடுத்தாக்கா உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து பியூரிஃபை வாட்டர் தரோம் அப்படின்னு. எங்களுக்கு எதுக்கு பியூரிஃபை வாட்டர்? எங்களுக்கு சுத்தமான தண்ணி கிடைக்குது.
நாங்கள் எப்போவுமே மினரல் வாட்டரோ எந்த வாட்டருமே யூஸ் பண்ணதில்லை. நாங்கள் இந்த தண்ணியை தான் குடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
இந்த கனிம வள குவாரியை வந்து எதற்காக நீங்கள் எதுக்குறீங்க?
இந்த மணல் அள்ளுனாங்கனாக்கா எங்களுக்கு அவங்க வந்து பர்மிஷன் வாங்கியிருக்க வந்து இருபது வருஷத்துக்கு இருபத்தி நாலு அடியில் அள்ளுறேன்னு பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. எங்களுக்கு நீங்கள் இப்போயே பார்க்குறிய தண்ணி வந்து நாலு அடியிலே நாங்கள் நல்ல தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த மணல் அள்ளுனாங்கனாக்கா எங்களுக்கு கடல் பக்கம் இருக்கிறதுனால உப்பாக உப்பாக போயிடும். தென்னை மரத்தை வச்சு தான் நாங்கள் பொழைச்சிக்கிட்டு இருக்கோம். இது மணல் எடுத்தாங்கன்னா இதெல்லாம் எல்லாமே பாதிக்கும் தானே. நாங்கள் இதை வச்சு நாங்கள் ஆண்டாண்டு காலமாக இங்கேயே வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த கிராமத்திலே நாங்கள் எங்கே போவோம்?
இல்லை பாதிச்சிரும் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய சந்தேகமா இல்லை ஏற்கனவே கண்ணாடியுடைய மிக முக்கியமான மூலப்பொருளை வந்து சிலிக்கான் தான்.
ஆ இல்லை இல்லை கண்டிப்பாக பாதிக்கும்.
அப்போ இந்த இது மாதிரி சிலிக்கான் ஃபேக்ட்ரிஸ் வந்து தமிழ்நாடு முழுக்க நிறைய இருக்குது. தமிழ்நாடு முழுக்க நிறைய சிலிக்கான் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் சில இடங்களில் பாதிப்புகள் வந்து, சில இடங்களில் பாதிப்புகள் வராமல் இருந்திருக்குது. இப்போ எந்த அடிப்படையில் இது பாதிப்பை உருவாக்கும்னு சொல்லி நம்ம வந்து ஆதாரப்பூர்வமாக சொல்கிறோம்.
இப்போ கவர்மெண்ட் வந்து மக்களால் நான் மக்களுக்காகவே நான் சொல்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணவே இல்லை. இப்போ முழுமைக்கே வந்துட்டு யாருக்கு அவங்க இப்போ சப்போர்ட் பண்ணுறாங்க? தனிநபருக்கு தனி நபருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. எங்களுக்கு மக்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணவே இல்லை. நாலடியிலே நல்ல தண்ணி நாங்கள் குடிச்சிருவோம். நான் முப்பது வருஷமாக இங்கே இந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அந்த தண்ணியே போதும். அதுவே ஒரு நாலடிக்கு மேலே எடுத்து எங்கள் வீட்டில் போர் இருக்குது, அது உப்பு தண்ணியாக இருக்குது. எதுக்கு எங்களுக்கு அந்த உப்பு தண்ணி? நாங்கள் மக்கள் இத்தனை பேர் போராடுறோமா, அப்போ எங்களோட கோரிக்கையை தானே அவங்க கேட்கணும். எப்படி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க கவர்மெண்ட்டு? எத்தனை ஆஃபீஸ்க்கு இதோட நாங்கள் அலைஞ்சிட்டு இருக்கோம். ஒரு சாதாரண மக்களாக இருந்து நாங்கள் இத்தனை இடத்துக்கு போயிட்டு அலைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் அவங்க நாங்கள் எல்லாம் பார்த்துட்டோம், எல்லாம் எங்களுக்கு போட்டு கொடுத்துட்டாங்க, எல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு யாருமே தெரியாதே, இதை பற்றி எதுவுமே எங்களுக்கு தெரியாதே. அப்போ மக்களோட இதை கேட்கணும்ல அவங்க. அவங்க எப்படி மக்கள்கிட்ட கேட்காம அவங்க வந்துட்டு இந்த கோரிக்கையை அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்தாங்க?
சரியான வழியில் லைசன்ஸ் வாங்கினாலா தவறான வழியில் வாங்கினான்னு தெரியல. சரியான வழியில் வாங்கியிருந்தாலுமே இது சரியாக மண் எடுக்கிறது அப்படிங்கிறத அரசு கவனம் செலுத்தணும். என்ன விஷயம்னா, ஒரு நாற்பது ஏக்கரில் மண் எடுக்கும்போது பக்கத்தில் உள்ள அட்ஜசன்ட் லேண்டில் உள்ள விவசாய நிலங்கள்லாம் பாதிக்கப்படும். தென்னை தான் மெ மெயினான விவசாயம். அவங்களுக்கு பாதிப்படையும் போது அவங்க என்ன நினைப்பாங்க, அடுத்து அவங்களும் இந்த மண்ணை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்படி ஒரு ஒருத்தராக கொடுத்துட்டு போனால் அது பொட்டல் காடாக தான் மாறும். இந்த ஒரே ஒரு நோக்கம் மட்டும் தான் எங்களுக்கு.
ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம சபை தீர்மானத்தில் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறோம். இதில் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது பேர் இருக்கும். எல்லோரும் கையெழுத்து போட்டு நம்ம கிராமத்தில் இது வந்து இந்த மண் சம்மந்தமாக எடுக்கக்கூடாதுன்னு தீர்மானம் போடுறோம். அது இது வந்து எங்கள் பஞ்சாயத்துக்கு கீழக்காடு, இது வடகாடுங்கிறது இதை ஒட்டினாப்பில் உள்ள பகுதி, அதுலேயும் பஞ்சாயத்துலேயும் தீர்மானம் போட்டிருக்கோம். இது இது இதெல்லாம் ஒன்றும் செல்லுபடியே ஆகாது எங்களுக்கு. நாங்கள் வந்து டெல்லியில் வாங்கிட்டு வந்துட்டோம் பர்மிஷனு, அடுத்த கட்டமாக மேலே சீப்
இப்போ அவங்க வந்து முறையான அனுமதிகள் பெற்று தான் இதை எடுக்கிறாங்களா, இல்லை வந்து அனுமதிகள் மீறி எடுக்கிறாங்களா?
அனுமதி பெற்றிருக்காங்கன்னு தான் சொல்கிறாங்க. அனுமதிங்கிறது எப்படி? இப்போ எங்கள்கிட்ட இப்போ நான் இந்த இடத்துல இருக்கிறோம், இங்கே உள்ள ஐம்பது வீட்டிலே பர்மிஷன் வாங்காமல் அனுமதி பெற்றுங்கிறது எப்படி? மேலே உள்ள அதிகாரிகளே அனுமதி கொடுத்துட்டா அது எப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல.
கிராம பஞ்சாயத்துலேயும்
கிராம பஞ்சாயத்தில் பர்மிஷன் வாங்கலை, அதுக்கு அடுத்த கட்டம் யூனியனு, அடுத்தது அடுத்த பக்கத்து கிராமமான எங்கள் கிராமம், எதுலேயுமே இப்போ கேட்கல. கேட்காம மேலேருந்து வாங்கிட்டு வந்தாங்கன்னா அது ப்ராப்பராக பண்ணுறாங்களா, எப்படி பணத்தை கொடுத்து பண்ணாங்களா என்னங்கிறது தெரியல. அவங்க ஆனால் ப்ராப்பராக இருக்குங்கிறாங்க.
சரிப்பா, அந்த குவாரியோடைய தரப்பில் நீங்கள் உங்கள் கிராமத்து சார்பாக பேச்சுவார்த்தையோ இல்லை வந்து காவல்துறை புகார் கொடுத்து அதன் மூலமாக பேச்சுவார்த்தை ஏதாவது நடந்துச்சாங்க?
பேச்சுவார்த்தைங்கிறது எங்கள் கிராமங்களில் ஒரு ஐநூறு பேர் ஒரே ஒருமித்த கருத்தில் இந்த மண் எடுக்கக்கூடாதுங்கிறது ஒரே தீர்மானமாக இருந்தோம். இப்போ என்ன பண்ணுறோம் நாங்கள் என்னென்னா, ஒரு உண்ணாவிரதத்தை ரெடி பண்ணுவோம். நம்ம அமைதி வழியில் எந்த தொந்தரவும் இல்லாமல் ரெடி பண்ணோம்.
ம் இல்லை ரெடி பண்ணியிருக்கீங்களா இல்லை?
ரெடி பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா நாளை மறுநாள் நடக்க போகுதுன்னு வச்சுங்களேன்.
ம்
அதுக்கு என்ன பண்ண வர்றாங்க, ஒரு எங்கள் கிராமத்திலே நாலு பெரிய மனுஷங்க வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க, அவர் ஒரு மதிக்கத்தக்க நபர், யார் முன்னாள் இந்த இடத்த கொடுத்தவர் முன்னாள் முன்னாள் உரிமையாளர், அவர் வந்து ஒரு மதிக்கத்தக்க நபர், மூணு முறை நம்ம எம்எல்ஏ இருந்திருக்காரு.
யார் இந்த இடத்துடைய முன்னாள் உரிமையாளர்? இல்லை, இப்போ அவர் மண் எடுக்கல,
அவருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அது மாதிரி வந்து பேச வர்றாங்க. ஏன்னா அவர்கிட்ட அவருக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம மண் எடுக்கிறது அவருக்கும் சம்மந்தமே இல்லை.
லோக்கலில் உள்ள தாசில்தார்கிட்ட போயிட்டு நாங்கள் எல்லோரும் அணுகிறோம். போய் பார்க்க போகிறப்ப இந்த இப்போ நம்ம இந்த இடத்துல இருக்க வீடு வந்து கரெக்டாக நாற்பத்தி ரெண்டாவது மீட்டரில் இருக்குது வீடு, இந்த இப்போ நிற்கிற இடத்துலேருந்து.
ம் ம்
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் வந்து இடத்த வந்து விசிட் பண்ணேன், சுற்றி எல்லாத்தையும் பார்த்தேன், முந்நூறு மீட்டருக்கு இடையில ஒரு வீடு கூட இல்லை.
ம்
அப்படி இருந்துச்சுன்னா நான் மேசையை தட்டி சொல்கிறார், நான் அந்த தாசில்தார் சொல்கிறார், முந்நூறு மீட்டருக்கு கீழே இருந்துச்சுன்னா நான் வந்து இந்த வேலையை விட்டுறேங்க தாசில்தாரை, ப்ரூவ் பண்ண முடியுமா உங்களால்?
யார் தாசில்தார் சொல்கிறார்.
நாற்பது மீட்டரில் என் வீடு இருக்குது, முந்நூறு மீட்டருங்கிறேன்னு, உன் வந்தியா நீ மனுவை கொடுத்தியா ஓடு நீ வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி சங்கடப்படுத்தி, அப்புறம் எல்லாரையும் ஒரு சமாதானம் பண்ணிவிட்டு, என்ன சார் உங்கள்கிட்ட வர்றோம், உங்களால் முடிஞ்சே சொல்லணும், மக்களுக்காக தான் நீங்கள் ஏதாவது ஒரு அதை வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆலோசனையை கொடுத்தீங்கன்னா எங்களுக்கும் ஆறுதலாக இருக்கும்.
மாதிரி விசிட் பண்ணுங்க.
அவர் பெரிய அளவில் பணம் பண்ணுறவர்
அப்போ அனுமதிக்காக விதிமீறல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு குற்றச்சாட்டு.
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் எங்களோட இதே என்னென்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை, மறு ஆய்வுன்னு ஒன்று பண்ணுனாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பர்சன்ட் கூட அதை எடுக்க முடியாது. நம்ம மண் எடுக்க போனால் ரோட்டில் உட்காந்து மறைக்க போகிறோம், அவ்வளோதான். இது வந்து நம்மளை என்ன இப்போ எங்களை தாண்டி அவங்க எடுக்கட்டும், அவ்வளோதான். அமைதி வழியில் நம்ம உட்கார போகிறோம்.
என்ஓசி கிளியரன்ஸ் வாங்கினது ஆ ஒன்று பப்ளிக்கிட்ட வாங்கணும், இல்லை பஞ்சாயத்து பிரசிடென்ட்ட வாங்கணும், இல்லை அந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்கிட்ட வாங்கணும்.
நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் அவங்க கொடுப்பாங்க.
இது மூணு பேரையும் நாங்கள் கேட்கல, மூணு பேருமே கொடுக்கல. அப்போ யார்கிட்ட வாங்கினாங்க தான் எங்களோட கேள்வி.
ம்
அந்த கேள்விக்கான விட எங்களுக்கு தெரியல. நாங்கள் ஆர்டிஐயில் பல முறை அது சம்மந்தமாக போட்டிருக்கோம், எந்த பதிலுமே எங்களுக்கு வரல.
போராட்டமே தன்னுடைய வாழ்க்கையாகவும் வாழ்க்கையை தன்னுடைய போராட்டமாகவும் மாற்றிக்கொண்ட மூத்த கம்யூனிஸ்ட் தோழர் ஐயா சுப்பிரமணியன் நம்ம கூட இருக்காங்க. இந்த மணல் குவாரி நேரடியாக அவருடைய வீட்டை வந்து பாதிக்கும்னு சொல்லி சொல்கிறாரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எதற்காக த Thambikottai மக்கள் வந்து இந்த சிலிக்கான் குவாரியை வந்து எதிர்க்கிறாங்க? உங்களுடைய கருத்து என்ன அதில்?
இல்லை, இது வரைக்கும் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தது எங்கள் Thambikottai கிராமம். Thambikottai கிராமங்கிறது ஒரு பெரிய கிராமம், தாய் கிராமம். இதில் பல குக்கிராமங்கள் உண்டு. Thambikottai கீழக்காடு, மேலக்காடு, பரவக்காடு, வடகாடு, ரெண்டு மாவட்டங்களே உண்டு. திருவாரூர் மாவட்டமும் இதில் உண்டு, தஞ்சை மாவட்டமும் உண்டு. அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு கிராமம். இது வரைக்கும் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போது இவர் திடீர்னு இந்த முத்துக்குமாருங்கிற ஆள் அந்த Thambikottai மைனர் அந்த இடத்த விற்க போய் மண் அள்ளத்தான் விற்கிறாரு. அவங்க மண் எடுக்க போனதால் இப்போ வர்ற விபரீதம். மண்ணை எடுத்தால் கிட்டத்தட்ட இந்த பகுதி எல்லாம் கடல் பக்கத்தில், இதுக்கு அங்கிட்டு கிராமங்கள் இல்லை, கடல் தான்.
ஆறு கிலோமீட்டர்ல கடல் இருக்கு.
அந்த கடல் தண்ணி பூரா உள்ளே வந்துடும். வந்துச்சுன்னா அந்த தென்னை மரங்கள்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. இது பட்டு போய் இது கீழே தான் உட்காந்துருக்கணும், நம்ம சுடுகாடு மாதிரி ஆகிடும். ஆகவே இது வந்துச்சுன்னா குடிக்க தண்ணி இருக்காது, கால்நடைகளுக்கு தண்ணி இருக்காது, ப பறவை இனங்களுக்கு தண்ணி இருக்காது.
ஐயா, இது வந்து உங்க யூகத்தின் அடிப்படையில் சொல்றீங்களா? உங்களுடைய யூகத்தின் அடிப்படையில் சொல்றீங்களா?
அனுபவத்தில் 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 இல்லை பக்கத்தில் பல கிராமங்களில் அது மாதிரி ஈடுபட்டு இது வரைக்கும் தம்பிக்கோட்டையில் அது மாதிரி வராதுங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இருந்தோம்.
ஆ இல்லை, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? ம்
இது மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்கும், அதனால் இதை கொண்டு வர மாட்டாங்கன்னு இருந்தோம். ஆனால் இப்போ கொண்டு வர காசிக்கு ஆசைப்பட்டு கொண்டு வர ஆரம்பிச்சோம் தான் எங்களுக்கு இது. அடுத்து அரசாங்கமே ஒரு சட்டம் போட்டிருக்கு. அந்த சட்டம் அந்த காவிரி டெல்டா பிரதேசத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு சொல்லி சட்டம் போட்டு அதை சட்டமாக்கினத்துக்கு பிறகு அதை கொடுக்குது அரசாங்கமே.
வேளாண் மண்டலமா?
அரசாங்கமே அயோக்கியத்தனம் பண்ணுது. அந்த விஷயத்தை அரசாங்கமே ஏ ஏய்க்குது அதை அதை
ஐயோ அயோக்கியர்கள் கையில் தானே ஆட்சியே இருக்கு. அயோக்கியர்கள் கையில் தானே ஆட்சியே இருக்கு.
ஆமாம். அதனால் அது அவங்க இப்போ எது சொன்னாலும் எந்த மனு கொடுத்தாலும் மனு கீழே தான் கிடக்கிறத வர அந்த உண்மையை யதார்த்தம் என்னங்கிறத பற்றி அதிகாரிகளே ஒத்துக்கிறான். உப்பு தண்ணி வந்துருமா? வந்துடும். ஜனங்களுக்கு குடிக்க தண்ணி இருக்காதா? இருக்காது. பெரிய தண்ணி தட்டுப்பாடு வந்துருமா? வந்துடும். எல்லாம் ஒத்துக்கிறான். ஆனால் இதை மட்டும் நடக்காது. நீங்கள் மண் எடுக்கிறத தடுத்தாக்க உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கும், அது இதுன்னு மிரட்டல் தான் இருக்கே தவிர. ஆனால் இது ஒரு கட்டம். ஜனங்கள் திரண்டிச்சுன்னா இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். அரசாங்கம் இதில் உடனடியாக தலையிட்டு மாவட்ட கலெக்டரே அதில் உத்தரவு போடணும். ரெண்டு மாவட்ட கலெக்டரும் இருக்காங்க, திருவாரூர் இருக்காங்க, தஞ்சாவூரும் இருக்காங்க. ரெண்டு
Thambikottai வந்து ரெண்டு மாவட்டத்துடைய எல்லை பகுதியாக இருக்கு.
தஞ்சாவூர்
இந்த அந்த நீங்கள் வந்த ரோடு திருவாரூர் மாவட்டம்
ஓ,
தஞ்சாவூர் தான் இது.
உட்காந்து
ஊர் வந்து தஞ்சாவூர் மாவட்டம். ஊர் தஞ்சாவூர் மாவட்டம்.
இது தஞ்சாவூர் மாவட்டம், இது தஞ்சாவூர் மாவட்டம்.
மணல் குவாரி தஞ்சாவூர்.
ரெண்டு மாவட்டம் இல்லை. இவன் ரெண்டு பேரில் யார் நடவடிக்கை எடுக்கிறேன்னு ஓடிக்கிறான், யார் இதுதான் எடுக்கிறேன்னு. மண் எடுக்கிறதெல்லாம் இந்த மாவட்டம்.
தஞ்சாவூர் மாவட்டம்.
இந்த மாவட்டம் எடுக்கிற பொழுது நிலத்தடி நீர் பூரா அந்த குடிக்கிற தண்ணி இங்கே தான் திருவாரூர் மாவட்டத்து எல்லைக்குள்ளே தான் கடுமையாக இருக்குது. அவங்க தான் பாதிக்கப்படுறாங்க, கடுமையாக பாதிக்கப்படுவாங்க. சுத்தமாக குடிக்க தண்ணி இருக்காது. இது இந்த எடுக்க விட்டாச்சுன்னா அதுக்கு பிறகு அதனுடைய விளைவுகள் ரொம்ப கடுமையாக இருக்கும். அதனால தான் இப்போ நாங்கள் பார்த்துட்டு இதை விடுறதில்லை, எங்கள் உயிரை கொடுத்தாவது இதை போராடணும், தடுத்து நிறுத்தணுங்கிறதுல உறுதியாக இருக்கிறோம். அதனுடைய விளைவுகள் கடுமையாக இருக்கும்.
அவங்க மண் எடுக்க விட்டால், இந்த சட்டத்தை அமுல் நடத்த முனைந்தால் எதிர் விளைவுகள் கடுமையான விளைவுகளாக இருக்கும். அரசாங்கம் ஒரு சட்ட ஒழுங்கை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். ஆக அப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்குது. அதனால தான் நாங்கள் இப்போது ஒரு போராட வேண்டிய எங்கள் உயிருக்கும் உடைமைக்கும் எங்களுடைய பாதுகாப்புக்கு எங்கள் சுகாதாரத்துக்கு உயிர் வாழ்கிறதுக்கே தண்ணி தேவை. தண்ணிக்காக போராட வேண்டியிருக்கு. நாங்கள் சாட்டை ஐயா நீங்களும் வந்திருக்கீங்க, உங்களை பத்திரிக்கை இதெல்லாம் இதில் எல்லாம் பார்ப்போம், டிவியில எல்லாம் உங்கள் மேலே என்னென்ன நடவடிக்கை எல்லாம் போட்டாங்க எல்லாம் பா பார்ப்போம். அதனால் இதில் நீங்கள் கடுமையாக நடவடிக்கை எடுத்து ஐயா கிட்ட சொல்லி உடனடியாக இந்த Thambikottai மக்களுடைய உரிமை போராட்டத்தை பாதுகாத்து கொடுக்கணும். இந்த மண்ணெடுக்கிறத உடனடியாக தடுத்து நிறுத்த என்னென்ன முடியுமோ அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டு முடிச்சுக்கிறேன்.
சரிங்க, சரிங்க, நன்றிங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.